சங்கீதம் 21. உத்தம ஆசீர்வாதங்களோடு ராஜாவுக்கு எதிர்கொண்டு வருகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. ராஜாவை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளாக்குகிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. ராஜாவுக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசு அளித்த பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்முடைய ரட்சிப்பினாலே ராஜாவை எவ்வளவாய் கலிகூற செய்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்முடைய வல்லமையிலே ராஜாவை மகிழ்ச்சியாக இருக்கச் செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. ராஜாவுடைய சிரசிலே பொற்கிரீடம் தரிப்பிக்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. ராஜாவை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சினாலே பூரிப்பாக்குற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ராஜாவுடைய மன விருப்பத்தின்படி அவருக்கு தந்தருளுகிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ராஜாவுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்திலே எழுந்தருளுகிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கிற உமது கைக்காக தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கிற உமது வலது கரத்துக்காக தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. ராஜாவுக்கு மேன்மையும் மகத்துவத்தையும் அளித்த தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். ராஜாவுடைய மகிமை உம்முடைய ரட்சிப்பினாலே பெரிதாக்குற தேவனே உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்முடைய பலத்திலே எழுந்தருளுகிற தேவனே உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணி உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். ஆமேன்.